வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுகிறோம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடுலேருந்து திருச்செந்தூர் முருகன் cars. Ranipet low budget Saravanan, Ranipet low budget Mani cars ரெண்டுமே ஒன்று தான். அருமையான வண்டி வந்து பாருங்கள், பெட்ரோல் வண்டி. இதோடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து model Chevrolet Beat L T model sir. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock, back wiper, நாலு டைமே பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க சார். வண்டி வந்து அட்டகாசமான வண்டி, பெட்ரோல் வண்டி. லிட்டருக்கு சால்ட்டாக உங்களுக்கு பதினெட்டு டு இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். வெறும் எண்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி தெல்லாம் தெளிவான வண்டி, சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட்டு மாரி எதுவுமே இருக்காது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது சார். வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. நல்ல லெதர் சீட் கவர், ஃப்ளோர் மேட்டுங்கெல்லாம் ஒட்டி அருமையாக வச்சுருக்காங்க வண்டி கஸ்டமர். வண்டி பாருங்கள், தெல்லாம் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது சார் வண்டியில். அருமையான வண்டி. நிறைய பேர் இந்த இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு ஆப்போசிட் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். வண்டி பாருங்கள், அடிப்படாத வண்டி. அந்த ஒரிஜினல் பஞ்சு எல்லாம் அப்படியே இருக்கும் சார். டோர் பேஸ்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே கிடைக்கும். சூப்பராக பாருங்கள், சின்ன ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. கம்பெனி அந்த ஓட்டின பில்லு அப்படியே இருக்குது பாருங்கள். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான். சூப்பராக இருக்கும் சார் வண்டி. அருமையான வண்டி. நாலுமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. பெட்ரோல் வெஹிக்கிள் வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான் சார். இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா Ranipet number registration T N seventy three number பதினொன்று அறுபத்தெட்டு பி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட் சார். இந்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே ஓனர் தான். இது கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் தான் பண்ண முடியும் சார் அந்த வண்டியில். வண்டி அந்தளவுக்கு தரமாக இருக்கும். வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய. ஏசிலாம் வந்து சின்ன அருமையாக இருக்கும். இப்போ தான் engine oil service, gear பாக்ஸில் சர்வீஸு, சஸ்பென்ஸ் ஒர்க்கு எல்லாம் பண்ணியிருக்காங்க சார். நாலு டைமே புது டயர் போட்டிருக்காரு. வண்டி ஒரு தெள்ளம் தெளிவான வண்டி பாருங்கள், அட்டகாசமாக இருப்பாங்க. உள்ள இன்ஜின் ரூம்லாம் கூட சின்ன ரஸ்ட் எதுவுமே இல்லாமல் அருமையாக இருக்கும். புது பேட்ரி, அமர்ஜுன் அமர் அமரன் கம்பெனி பேட்ரி. சூப்பராக இருக்கும் வண்டி. நேரில் வாங்க. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறாங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணி பண்ணி சார். புதுசாக இந்த வீடியோ பா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் நம்ம போடுற வீடியோ இந்த மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். எல்லாமே ரெடி கேஷ் தான், லோனே கிடையாது நம்மகிட்ட. வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது சார் வண்டியில். பின்னாடி கூட அடிப்படாத அந்த ஒரிஜினல் பஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும் வண்டியில். வண்டி ஒரு தெள்ளம் தெளிவான வண்டி. நீங்கள் ஆறு மாதம் நிற்க வச்சு ஸ்டார்ட் பண்ணால் அருமையாக ஸ்டார்ட் ஆகும். பெட்ரோல் வண்டி மட்டும் அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மி சார். சின்ன ஃபேமிலிக்கு அஞ்சு பேர் போகிறதுக்கு நல்லா தாராளமான வண்டி. வண்டிக்கு தேவையான பாருங்கள், ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனரு எல்லாமே இருக்குது சார் வண்டியில். வண்டி வந்து நல்லா ஒரு ஜென்யூன் கஸ்டமரு, நல்லா வச்சுருக்காரு வண்டியை.
பாருங்கள், தெளிவான வண்டி. வண்டி ஓட்டியும் பார்த்தேன், வண்டி ஓட்டுறதுக்கு சரியாக இருக்குது வண்டி சூப்பராக. ஒரு நூற்றி இருபது வரைக்கும் நான் வண்டி ஓட்டி பார்த்தேன். வாணியம்பாடிலேருந்து வண்டி எடுத்தோம் சார். திருப்பு திருப்பத்தூர் பக்கம் போயிட்டு ஒரு வேலையை போயிருந்தேன் அந்த வண்டியில் தான். போயிட்டு வரும்போது என்ஹெச்சில் வண்டி ஓட்டி பார்த்தேன். வண்டி சஸ்பென்ஸ்லாம் அருமையாக அட்டகாசமாக சார் வண்டி. நூறு நூற்றி இருபது வரைக்கும் மச்சு பார்த்தேன் வண்டி சூப்பராக மைலேஜ். வெறும் எட்நூறு பெட்ரோல் வச்சேன் திருப்பத்தூரில். வண்டி வந்து ஊர் சேர்ந்துச்சு பாருங்கள். நல்லா மைலேஜ் தருது. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.